திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை காலங்களில் காட்டுத்தீ ஏற்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு சீதோஷ்ண நிலை மாற்றத்தின் காரணமாக பழைய அப்பர் லேக் வியூ பகுதியில் உள்ள தனியார் நிலத்தில் தீப்பிடித்து எரிந்து வருகிறது. இதில் செடிகள் மற்றும் மரங்கள் எரிந்து நாசமாயின. மேலும் தொடர்ந்து தீ எரிந்து வருவதால் ஜிம்கானா மற்றும் பழைய அப்பர் லேக் வியூ பகுதி முழுவதும் கடும் புகை சூழ்ந்துள்ளதால் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த தாமரைக்குப்பம் பகுதியில் அரசு சவுடுமண் குவாரி ஒன்று இயங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி குவாரியிலிருந்து சவுடுமண் ஏற்றிக்கொண்டு பெரியபாளையம் நோக்கி அதிவேகமாக வந்த லாரி ஒன்று தராட்சி அருகே முன்னே சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதிய விபத்தில் ஊத்துக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த குணசேகரன் என்ற முதியவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். இதுகுறித்து ஊத்துக்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த முதியவரின் உறவினர்கள் மற்றும் குடும்பத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் அரசு சவுடுமண் குவாரியை முற்றுகையிட்டும் லாரிகளை சிறைப்பிடித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தகவல் அறிந்து வந்த ஊத்துக்கோட்டை போலீசார் போராட்டக்காரர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
என் பேர் மோகனா. என்னோட மாமனார் தான் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. மணல் குவாரி லாரினால தான் வந்து இறந்துட்டாரு. அவர் வந்து ஸ்பீடாக போகிறவரும் கிடையாது, டிரைவிங் மேலே எந்த இதுவும் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போகிறவர். பின்னாடி இடிச்சு அவ்வளோ கேர்லெஸ்ஸாக வந்து டிரைவ் பண்ணிட்டு ஒரு உயிரையே வந்து கொன்னுட்டாங்க. அதுக்கான எந்த ஒரு இதுவும் சரி ஓகே, அதுக்கப்புறமாவது வந்து அந்த உரிமையா அந்த ஓனராவது வந்து பேசியிருக்கணும் எங்ககிட்ட வந்து என்ன ஆச்சு ஏதாவது, அதுவும் எதுவுமே கேட்கல அவங்க. இப்போ அதுதான். ஸோ இந்த ரூட்ல வந்து இப்போ இந்த ரூட்ல தயவு செஞ்சு இந்த மணல் குவாரியெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆகணும் கண்டிப்பா. ஏன்னா குழந்தைங்க பெரிய எல்லாருமே போறாங்க. இவ்வளோ கேர்லெஸ்ஸா வந்து மணல் குவாரிங்களை வந்து ஓட்டிட்டு ஃபாஸ்ட் டிரைவிங் பண்ணிட்டு இருந்தா இந்த மாதிரி எத்தனையோ உயிர்கள் வந்து போகும். இதை வந்து கவர்மெண்ட் கண்டிப்பா இதை நோட்டீஸ் பண்ணி ஆகணும், கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணி ஆகணும் இது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பேயன்பட்டி அருகே திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் 2.7 ஏக்கர் நிலத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர் ஒவ்வொரு கோட்டத்திலும் புதிய பேருந்துகள் விரைவில் இயக்கப்படும் என்று தெரிவித்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள நவீன எரிவாயு தகன மேடையில் முதல் சடலம் எரிக்கப்பட்டு தகனம் செய்யும் பணிகள் சோதனை அடிப்படையில் துவங்கப்பட்டது. இதில் தாம்பரம் சானிட்டோரியம் காசநோய் மருத்துவமனையிலிருந்து கொண்டுவரப்பட்ட யாரும் உரிமை கோராத சடலம் எரிக்கப்பட்டது. முன்னதாக பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தகனத்திற்கு இறுதி மரியாதை செலுத்தினர். தருமபுரி மாவட்டம் நாகாவதி அணை மற்றும் கெசர்குழி அணை ஆகிய பகுதிகளில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் கட்டி முடிக்கப்பட்ட வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சாந்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் ஆகியோர் 168 வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைத்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் அன்னை கல்வி குழுமம் சார்பில் கருப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. அன்னை கல்விக் குழுமம் தலைவர் அன்வர் கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியை அறநிலையத்துறை துணை ஆணையர் சாந்தா, குற்றப்புலனாய்வு பிரிவு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஆனந்தி ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு தொடங்கிய இந்த மாரத்தான் போட்டி ரயில் நிலையம், மகாமகம் குளம், உச்சிப்பிள்ளையார் கோவில், காந்தி பூங்கா, மடத்து தெரு, பாலக்கரை, அரசு மருத்துவமனை, நால்ரோடு வழியாக சென்று அரசு போக்குவரத்து கழகத்தில் நிறைவு பெற்றது. 4 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கன்னிகாபுரம் பகுதியில் ரயில்வே இருப்பு பாதையோரம் இருந்த செடிகள் தீப்பற்றி மளமள என எரிந்தது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இதனால் பெங்களூரிலிருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகள் ரயில் மற்றும் சரக்கு ரயில்கள் புகை மூட்டத்துடனும் கெமிக்கல் கலந்த துர்நாற்றம் வீசியதால் ரயிலில் செல்லக்கூடிய பயணிகள் மிகவும் அச்சத்துடன் பயணம் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டது. மேலும் ரயில்வே இருப்பு பாதையோரம் யாரேனும் மர்ம நபர்கள் தீ வைத்தனரா அல்லது ரசாயனம் கலந்த நீர் கொட்டப்பட்டுள்ளதால் தீப்பற்றி எரிந்ததா என ரயில்வே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் மேயர் திட்டத்தின் கீழ் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் பொதுமக்களை அவ்வப்போது சந்தித்து அவர்களின் குறைகளை மற்றும் கோரிக்கைகளை கேட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக KNB Subramaniya Nagar, Serangadu, Amar Jothi Nagar உள்ளிட்ட பகுதிகளில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் இருசக்கர வாகனத்தில் சென்றவாறு அப்பகுதி பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களிடம் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் பொதுமக்கள் தெரிவித்த குறைகளை உடனடியாக அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதனை நிவர்த்தி செய்ய உத்தரவிட்டார். தொடர்ந்து அமர்ஜோதி நகர் பகுதியில் உள்ள குப்பைகளை தரம் பிரிக்கும் மையத்தில் மேற்கொள்ளும் பணிகளையும் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.
முன்னாள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி சென்னை கொளத்தூரில் 271 மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பகுதி துணை செயலாளர் தாவூத் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாபு தலைமையில் திமுக அரசின் 3 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றது. பாளையம்பட்டி, புதிய பேருந்து நிலையம், திருநகரம், காந்திநகர் ஆகிய 4 இடங்களில் நடைபெற்ற இந்த பிரச்சார கூட்டங்களில் திமுக தலைமை கழக பேச்சாளர் சரத்பாலா கலந்து கொண்டு கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு செய்த சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். மேலும் மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்காது எனவும் இந்தியா கூட்டணி 300 முதல் 350 இடங்களில் வெற்றி பெறும் எனவும் கூறினார். ராணிப்பேட்டை ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழுவின் 2023-2024 ஆண்டின் ஆய்வுக் கூட்டம் சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழுவின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வரப்பெற்ற 113 மனுக்களுக்கு ஒரு சில மனுக்களின் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டது. முன்னதாக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையிலான 11 குழு உறுப்பினர்கள் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆய்வு செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே ஏகாட்டூர் தனியார் உணவகத்தில் மாநில திட்டக்குழுவின் மூலம் பின்தங்கிய வட்டாரங்களை மேம்படுத்துதல் மற்றும் அடித்தட்டு மக்களுக்கு திட்டங்களை கொண்டு செல்வதற்காக மண்டல அளவிலான வளமிகு வட்டார வளர்ச்சித் திட்டம் செயல்பாடு குறித்த ஒருநாள் பயிற்சிக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட 10 மாவட்டங்களிலிருந்து துறை சார்ந்த மாவட்ட, ஒன்றிய அளவிலான உயர் அதிகாரிகள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி பயிற்சிக் கூடத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளர் பாஸ்கரன், கடந்த 2ஆம் தேதி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில மாநாடு நடைபெற்றதாகவும் அதில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிப்பது என முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். தூத்துக்குடியைச் சேர்ந்தவர் ஐகோர்ட் மகாராஜா. இவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. இதைத் தொடர்ந்து விளாத்திக்குளத்தில் நடைபெற்ற ஒரு கொலை முயற்சி வழக்கு தொடர்பாக இவர் பேரூரணி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வழக்கு விசாரணைக்காக போலீசார் பாதுகாப்புடன் இவரை விளாத்திக்குளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு பழைய பேருந்து நிலையம் செல்வதற்காக புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து அழைத்து செல்லப்பட்டார். அப்போது அவர் தான் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை பாதுகாப்புக்கு வந்திருந்த போலீசார் கண்ணில் தூவிவிட்டு தப்பி ஓடியுள்ளார். இந்த சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதைத் தொடர்ந்து போலீசார் தப்பியோடிய கைதி ஹைகோர்ட் மகாராஜாவை தேடி வருகின்றனர். திருவாரூர் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விளமல் பகுதி, திருவாரூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலை பகுதி என நெடுஞ்சாலைத்துறை இடங்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வணிக கடைகள், வீடுகளை அப்புறப்படுத்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதனையடுத்து சாலை விரிவாக்க பணிகளுக்காக காவல்துறையினர் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பு வீடுகள், வணிக கடைகள் இடித்து அகற்றப்பட்டன. ஆட்டோ ரிக்ஷாக்களில் அதிக கட்டணம், முறையற்ற வாகன இயக்கம் மற்றும் பொதுமக்களிடம் நல்லுறவு போன்றவை குறித்த கலந்தாய்வு கூட்டம் காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடைபெற்றது. வட்டார போக்குவரத்து அலுவலர் தினகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்ற ஓட்டுநர்கள் அனைவரும் மோட்டார் வாகன ஆய்வாளர் கூறிய அறிவுரைகளை பின்பற்றி விபத்துக்கள் இன்றியும் முறையான கட்டணம் வசூலித்தும் பொதுமக்கள் மற்றும் பயணிகளிடம் கனிவாக நடந்து கொள்வோம் என்றும் உறுதியளித்து சென்றனர். கோவை மாநகராட்சி சிங்காநல்லூர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் தங்கும் விடுதி அமைக்கும் பணிகளை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவை மாவட்டத்தில் அதிக அக்கறை எடுத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும் இன்றைய நாள் மட்டும் சுமார் 100 கோடி ரூபாய் மதிப்பில் தொடங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்.
1178 பணிகளுக்கு துவக்கம், அந்த பணி ஆரம்பிக்க வைக்கப்படுக இருக்கிறது. அதனுடைய மொத்த மதிப்பீடு ஏறத்தாழ 100 கோடி ரூபாய். இந்த 100 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் இன்றைக்கு துவக்கப்பட இருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிகிற பொழுது பெரும்பகுதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது அல்லாமல் ஆங்காங்கே தண்ணீர் கொடுப்பதற்காக பைப்லைன் வெட்டி இந்த மாதிரியான வேலைகளும் ஆங்காங்கே இருந்தது. எனவே அந்த ரோடெல்லாம் சரி செய்வதற்காக ஏறத்தாழ 40 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது இதோடு சேர்த்து துவக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனை முன்பு உள்ள விவசாய நிலத்தில் உள்ள செடிகள் மற்றும் புற்கள் வறட்சியின் காரணமாக காய்ந்து கிடந்த நிலையில் மர்ம நபர்கள் தீ வைத்ததால் முட்செடிகள் தீயில் கருகியது. மேலும் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக மாறியதால் மருத்துவமனையில் இருந்த நோயாளிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு பாதிப்படைந்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்து AK சமுத்திரத்தில் தனியார் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் Vriksha book of world record நிறுவனம் சார்பில் கண்களை கட்டிக்கொண்டு வண்ணங்களை கண்டுபிடிக்கும் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பள்ளியில் பயிலும் 240க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது இரு கண்களையும் கட்டிக்கொண்டு Vriksha book of world record நிறுவனம் கூறும் வண்ணங்களை ஒரே மாதிரியாக கண்டுபிடித்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து கண்களை கட்டிக்கொண்டு வில்வித்தை, பரதநாட்டியம், சிலம்பம், யோகா செய்து காட்டி உலக சாதனையை படைத்தனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் ராஜ்மோகன் மாணவ மாணவிகளுக்கு விருதுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்.
திருப்பூர் சாயப்பட்டறை வீதி பகுதியில் உள்ள குடியிருப்பு ஒன்றில் பிரியா என்பவர் தனது கணவரை பிரிந்து தனியாக தங்கியுள்ளார். இவர் அக்கம் பக்கத்தில் உள்ள உணவகங்களுக்கு கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்நிலையில் இவர் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பெண் உயிரிழப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.